வணக்கம் நண்பர்களே, இது Palaya Paadhai, நான் உங்கள் மணிகண்டன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இன்றைக்கி 16ஆம் தேதி ஆயிட்டது. 17ஆம் தேதி நாளையோட பிரச்சாரம் முடிவடைய இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் விருதுநகர் தொகுதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிற கள நிலவரத்தை நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய கருத்துக்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த தரவுகள் அப்படிங்கிறது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர் தொகுதியில் போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 முனை போட்டி. இதில் வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சியினர் தனியாக போட்டியிடுகிறார்கள். நிச்சயமாக என்ன அப்படின்னா, தனியாக போட்டியிடுறதுக்கு தைரியம் வேணும். அப்படி அவர்கள் தனியாக போட்டியிட்டு அவர்களுடைய வாக்கு சதவீதத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாஜக கூட்டணி. இதில் சமத்துவ மக்கள் கட்சியை அப்படியே பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து கொண்ட சரத்குமார் அவர்களின் மனைவி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த சூழ்நிலையில் அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிச்சயமாக வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இங்கே போட்டியிடுறதுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்கள் இந்த பகுதியில் நிறைய களப்பணிகள் ஆற்றி இருந்தார். ஆனால் அவர் திடீரென்று மதுரைக்கு மாற்றப்பட்டு விட்டார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய ஆதரவாளர்களின் அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கிறதுனால பாஜக ஓட்டுக்கள் அப்படியே பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய திரைப்பிரபலமாக இருந்தாலும் கூட ராதிகா சரத்குமார் அவர்கள் இந்த தொகுதியில் ஓட்டுக்களை வாங்குவார், நிறைய வாக்குகள் கிடைக்குமே தவிர வெற்றிக்கான வாக்குகளாக அது இருக்காது அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல யார் வரப்போறா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இங்கு 4 முனை போட்டியிட்டிருக்கிறாலும் கூட, பலமுறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த முறை அவருக்கான அதிருப்தி அப்படிங்கிறது இருக்குது. இந்த தொகுதி பக்கம் நிறைய செய்யலை அப்படிங்கிற அதிருப்தி அப்படிங்கிறது இருக்குது. அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு வரல, அதனால நாங்கள் எதுவும் செய்ய முடிகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சூழ்நிலையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மற்ற தொகுதிகளிலையும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் இருந்தார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிட்டார், வெற்றியும் பெற்றார். வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்களுடைய ஆட்சி இல்லைனாலும் தொகுதிக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செஞ்சார். இப்போது அவருக்கு அதிருப்தி இல்லை, அதே நேரத்தில் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது விருதுநகர் தொகுதியில் இவருக்கான அதிருப்தி அதிக அளவில் இருக்கிறதுனால நிச்சயமாக இவரால் இந்த முறை வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற தகவல்கள் தான் கிடைத்திருக்கிறது. அப்போ யார் வெற்றி பெற போகிறார் அப்படின்னா, நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இந்த முறை விருதுநகர் தொகுதி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்திற்குத்தான். காரணம் என்ன அப்படின்னா, மறைந்த கேப்டன் அவர்களின் சொந்த தொகுதியாக இந்த தொகுதி இருக்கிறது. அவருடைய கிராமம் இந்த தொகுதியில் தான் வருது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அரசியலில் இருக்கும்போது விட அதற்கு முன்னாடி நிறைய நல்ல பணிகளை செய்திருக்கிறார். அவருடைய வாரிசுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்குது. அவருடைய வாரிசு விஜய் பிரபாகரன் அவர்கள் இங்கு போட்டியிடுகிறார். அவர் ஒரு பக்கம் களப்பணியாற்றிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு வீடாக சென்று வாக்கு கேட்டு கொண்டிருக்கிறார். பெரியவர்களை பார்த்தோன்னா காலில் வணங்கி அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதை அவர் தவிர்க்கிறதே கிடையாது.
அவருடைய தாயாரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தீவிரமான களப்பணி ஆற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது அதிக அளவில் இங்கே இருக்கிறது. கூட்டணி பலம் அதிக அளவில் இருக்கிறதுனால நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இந்த முறை அவருக்கான வாய்ப்பு ரொம்பவும் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னே சொல்லணும். தேமுதிக 4 தொகுதிகளில் தமிழகத்தில் போட்டியிட்டாலும் கூட விருதுநகர் தொகுதியை வெல்வது அப்படிங்கிறது நிச்சயமாக உறுதியான ஒன்றாக இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களான RB உதயகுமாரும் சரி, அதே நேரத்தில் ராஜேந்திர பாலாஜியும் சரி, விஜயகாந்த் மகனுக்காக நல்ல பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள், களப்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த எம்பி தொகுதியில் விருதுநகரை பொறுத்த அளவு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் எம்பி ஆவது உறுதியாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் விருதுநகர் தொகுதியை பொறுத்தளவு அவர் சார்ந்த சமுதாயமான நாயுடு சமுதாயத்தின் ஓட்டுகள் அதிக அளவில் இருக்கிறது. சமுதாயத்தையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அதிக அளவு எதிர்ப்பு இல்லாத வேட்பாளராகவே பார்க்கப்படுகிறார். நிச்சயமாக பல நல்ல பணிகளை செய்த கேப்டன் அவர்களின் மகன் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் நிலை பெற்றுக் கொண்டிருப்பதும் இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. விருதுநகர் தொகுதியை பொறுத்தளவு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வேட்பாளராக கருதப்படுபவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள். அவர் ஆற்றி இருக்கக்கூடிய களப்பணி மற்றும் அவர்களுடைய தந்தையினுடைய அனுதாபம், நிச்சயமாக அவர் இறந்தபோது ஏற்பட்ட கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலிருந்து நிறைய பேர் கலந்து கொண்டார்கள். எப்படியாவது அவருடைய மகனை எம்பி ஆக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தனை காரணங்களை பார்க்கும்போதும் முன்னாள் எம்பி, இப்போது எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி அலை, அது மட்டும் இல்லாமல் பிஜேபி சார்பாக ராம சீனிவாசன் போட்டியிடாததும் இவருக்கு சாதகமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.